ஹலோ மக்களே, என் தொகுதிக்கு வந்தா Rahul Gandhi யை பூட்டி வைத்து அடிப்பேன், பா. ஜ. எம். எல். ஏ. சர்ச்சை பேச்சு. சமீபத்தில் Rahul Gandhi நாடாளுமன்றத்தில் இந்துக்கள் குறித்து பேசிய கருத்துக்கள் சர்ச்சையான நிலையில், Rahul Gandhi யை பூட்டி வைத்து அறைய வேண்டும் என பா. ஜ. எம். எல். ஏ. பேசியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் அதில் பேசிய Rahul Gandhi இந்துக்கள் குறித்து பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அவரை பா. ஜ.வினரும் இந்து அமைப்பினரும் தொடர்ந்து கண்டித்து வருகின்றனர். இந்நிலையில் Rahul Gandhi குறித்து பேசிய கர்நாடக மாநில மங்களூர் தொகுதி பா. ஜ. M. L. A. Bharat Shetty, நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi யை பாராளுமன்றத்தில் பூட்டி வைத்து கன்னத்தில் அறைய வேண்டும் என பேசியுள்ளார். Rahul Gandhi தனது மங்களூர் தொகுதிக்குள் வந்தாலும் அவருக்கு அதே கதிதான் என எச்சரிக்கும் விதமாக பேசியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இ. We. M. இயந்திரம் கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு தாமதம். மேலும் அவர் இந்து மதத்தையும் கோவில்களையும் பாதுகாக்க பா. ஜ. முயன்று வருவதாகவும், ஆனால் காங்கிரஸ் இந்து மதமும் இந்துத்துவாவும் வேறு வேறு என சொல்லி வருவதால் வருங்காலத்தில் இந்துக்கள் ஆபத்தை சந்திக்க நேரிடும் என்று பேசியுள்ளார். Rahul Gandhi குறித்து மிரட்டும் வகையில் பேசிய பா. ஜ. M. L. A. Bharat Shetty மீது காங்கிரஸ் கட்சியினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனராம் அளித்துள்ளனராம்.